எமோஷ்னல், லைட்டாக காமெடி, செம்மையாக இருந்துச்சு படம்.
டாக் பற்றி பார்த்தீங்களா? டாக் பற்றி எப்படி
நல்லா இருந்துச்சு. டாக்ஸ் ரொம்ப எமோஷ்னல் தான் அதில் இருந்துச்சு.
நடிச்சிருந்தாங்க? சாங்ஸு
சாங்ஸ்லாம் சூப்பராக இருந்துச்சு.
நீங்கள் சார்?
சாங்ஸ் நல்லா இருந்துச்சு சார். படம் நல்லா இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
மியூசிக்கில் சார் சவுண்டு இந்த மாதிரிலாம் கேமரா ஒர்க்கு
மியூசிக் சவுண்டு எஃபெக்ட் நல்லா இருக்குது சார். கேமரா ஒர்க் நல்லா பண்ணியிருக்காங்க சார். இது இப்போ ஃபஸ்ட் டைம் நல்லா வெரி ஹாப்பி சார்.
நீங்கள் சொல்லுங்கள்.
நல்லா இருந்துச்சுங்க. எமோஷ்னலா இருந்துச்சு. அந்த எந்த ஒரு உயிரும் முக்கியமானது. எதுவுமே தாழ்மையா இல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தது. நல்லா இருந்தது.
நீங்கள் டாக் வளர்க்குறீங்களா வீட்டில்?
நாங்க வீட்ல நாங்க 2 டாக் இருக்கு. அது 4 குட்டி போட்டிருக்கு.
ஆ.
அதனால எங்களுக்கு ரொம்ப புடிச்சிருக்கு. நல்லாருக்கு படம்.
நீங்கள் எப்படி படம் பார்த்து ஏன்னா ரிவ்யூ பார்த்து வந்தீங்களா எப்படி?
இல்ல, இல்ல. நாங்க படத்த பார்க்கணுன்றதுக்கோசரம் வந்தோங்க. டாக் இருந்ததுனால அத பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோங்க. நல்லா இருக்குங்க. எல்லாரும் பார்க்கலாம், நல்லாருக்கு.
படம் நல்லா இருக்குங்க. கருணையை அடிப்படையாக கொண்டு வச்சு எடுத்திருக்காங்க. மியூசிக் நல்லாயிருக்கு. படத்தில் நடித்தவங்களாம் அருமையாக நடிச்சிருக்காங்க. படம் பொறுமையாக போனாலே நல்லா போகுது. முடிக்கிறது அருமையாக இருக்குது. கிளைமேக்ஸ் எனக்கு பிடிச்சிருக்கு.
உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் செகண்ட் ஆஃப் ரொம்ப பிடிச்சிருந்தது?
எனக்கு செகண்ட் ஹாஃப் தான் பிடிச்சிருக்கு.
செகண்ட் ஹாஃப்.
முக்கியமாக கிளைமேக்ஸ் தான் பிடிச்சிருக்கு.
இவங்க குணாநிதி நடிப்பில் எப்படி இருந்தது?
அவங்க நடிப்பு நல்லா இருந்தது. குணாநிதியோட அம்மா இன்னும் நல்லா நடிச்சிருந்தாங்க. நல்லா இருந்தது.
உங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு இந்த சீன் என்ன மாதிரி விஷயம் ரொம்ப பிடிக்கும்?
சின்ன வில்லனை கொல்லாமல் அவரையும் காப்பாற்றி, கருணையை அடிப்படையாக ஒரு படம்ன்றதுனால வில்லனையும் கொல்லாமல் நல்லா எடுத்திருக்காங்க. நல்ல படம்.
பேக்ரவுண்ட் ஸ்கோர்ல எப்படி இருந்தது?
மியூசிக் நல்லா இருந்தது.
இருந்தது.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. அருமையாக இருந்தது.
சாங்ஸ் அந்த காளியம்மா சாங்ஸ் எப்படி இருந்தது?
சாங்ஸ் அவ்வளோவா நான் வாட்ச் பண்ணல. மியூசிக் நல்லா இருந்துச்சு. பேக்ரவுண்டில் இந்த காடை காமிச்சதெல்லாம் அருமை. இயற்கையெல்லாம் நல்லா காமிச்சிருந்தாங்க. நல்லா தான் இருந்தது.
எல்லாரும் பார்க்க முடியுமா?
அருமை. எல்லாருமே பார்க்கலாம். குடும்பத்தோடு வந்து பார்க்குற மாதிரி படமாக தான் இருந்துச்சு.
இப்போ நிறைய டாக்ஸ்ல இந்த மாதிரி என்ன தெருநாய்க்கெல்லாம் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அடிச்சிடுறாங்க, அந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க.
நல்லா இருந்துச்சு. ம் ம்
இது நம்ம எப்படி பார்க்குறீங்க இந்த மாதிரி விஷயங்கள்லாம்?
அது மாதிரி அடிக்கக்கூடாதுன்றது தான் மெயினான படமே.
ஆ.
தெருநாயை கரெக்டாக அடிக்காமல் நல்லா தான் இருக்கணும்.
கேமரா ஒர்க்கெல்லாம் எப்படி இருந்துச்சு?
கேமரா ஒர்க்கு, விஷுவல் எஃபெக்ட்டு எல்லாமே நல்லா இருக்குது.
இவர் குணாநிதி ஹீரோடைய நடிப்பு எப்படி இருந்தது?
ஹீரோ நடிப்பு கேஷுவலாக நல்லா நடிச்சிருக்காரு, நல்லா பண்ணியிருக்காரு. இயற்கையாக எப்படி நடிக்கணுமோ அந்த மாதிரி நடிச்சிருக்காரு.